நாங்க தொழுற தொழுகையால, நாங்க தொழுற இபாதத்தால, நாங்க செய்யற நல்லமல்களால எங்களால சொர்க்கம் போக முடியுமா? இபாதத்தால சொர்க்கம் போக முடியாது. சொர்க்கம் நம்முடைய இலக்கும் கிடையாது. Allah உடைய திருப்பொருத்தம் அன்புதான் இலக்கு. அதை வச்சுதான் Allah சொர்க்கம் தருவான். நாங்க பிறந்ததுல இந்த இறக்கும் வரை நெத்திய சஜிதால வைத்தால் கூட இந்த கண் Allah தந்திருக்கிறானே, இந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தியவர்களாக முடியாது. கோடான கோடி உங்கள்கிட்ட வந்து கொட்டினாலும் கண்ணை கொடுப்பீங்களா? Allah கேட்கிறானே, அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசானன் வஷஃபத்தைன். நாங்க உங்களுக்கு கண்ணை ஆக்கலையா? ரெண்டு கண்ணை நாங்க உங்களுக்கு தர இல்லையா? பாருங்க. அப்ப எனவே நன்றி உணர்வோடு வாழுகின்ற பக்குவ நிலை வந்துவிட்டால் மகிழ்ச்சி வரும், உள்ள மகிழ்ச்சி வரும். Allah எனக்கு இவ்வளவு தந்திருக்கிறான். மேல உள்ளவங்களை பார்க்காதீங்க. தீனுடைய விஷயத்துல மேல உள்ளவங்களை பாருங்க, துனியாவுடைய விஷயத்துல கீழே உள்ளவங்களை பாருங்க, உள்ளம் அமைதி வரும். நாங்க பார்க்கிறது துனியாவோட விஷயத்துல மேல உள்ளவங்களை. எனக்கு மேல இருக்கிறான், எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லை என்றால் நன்றி உணர்வு வராது, நன்றி கெட்டதனம் வரும்.